வணக்கம், jai samayal. இன்றைய ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி. சிக்கன் அரை கிலோ வாங்கி அலசி கழுவி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், சால்ட்டு, தாளிப்புக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் வச்சுருக்கேன். அங்கே தட்டில் மிளகாய் ஒரு பத்து மிளகாய், புதினா, இஞ்சி, ஏலக்காய் நாலு பொருள் தனியாக இருக்குது. அதை அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கணும். வெங்காயம் இன்னும் கட் பண்ணல. வெங்காயம், தக்காளி மூணு, ஒரு கால் கிலோ பெரிய வெங்காயம், பூண்டு, அரிசி ஒன்றரை டம்ளர் அரிசினா ஆறு டம்ளர் தண்ணி, இல்லை அஞ்சு டம்ளர் ஊற்றினா போதும். கொஞ்சம் பொல பொலன்னு இருக்கும். கிண்ணத்தில் இருக்க வெங்காயம் தயிருக்கு, தயிர் பச்சடிக்கு. இது வந்து பிரியாணிக்கு வந்து கால் கிலோ வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு தக்காளி எல்லாம் கட் பண்ணிட்டு பூண்டு பூண்டு இஞ்சி, காஞ்ச மிளகாய், புதினா இலை, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு பிரியாணிக்கு தேவையான மிளகா எடுத்து வச்ச மிளகா பன்னெண்டு மிளகா, ஒரு இந்த அளவுக்கு புதினா, ஏலக்காய் மூணு, ரெண்டு கட்டி பூண்டு உரித்து வச்சுருக்கேன் அந்த பூண்டு, இஞ்சி ஒரு அஞ்சு கிராம் இஞ்சி. அதோட தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது. பேஸ்ட் ஆகிறதுக்கு தக்காளி போட்டுக்கணும். பேஸ்ட்டாக அரைச்சிடணும். அரைச்சிட்டு பார்க்கலாம். எண்ணெய் எண்ணெய் ஒரு சட்டி கரண்டி எல்லாம் ஊற்றி வச்சு போதும். எண்ணெய் அதிகமாக எண்ணெய் நல்லா இருக்காது. அந்த பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு ஒரு ஆறு கிராம்பு, அதான். அது பொரிஞ்சதும் பெரிய வெங்காயம், தக்காளியும் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் போதும். அது கூடயே இஞ்சி, பூண்டு, புதினா, காஞ்ச மிளகாய், ஏலக்காய் அஞ்சு பொருளை அரைச்சிருக்கேன். அளவும் சொல்லிட்டேன். அதை அந்த பேஸ்ட்டை எடுத்து போட்டணும். அதுக்கு சும்மா ஒரு டீஸ்பூன் கொஞ்சமாக மிளகாத்தூள். ஏன்னா சிக்கன் வந்து காரம் அதிகமாக எடுக்காது, அதனால கொஞ்சமாக போட்டால் போதும். தேவையான அளவு சால்ட்டு. அது கூட சிக்கன் போட்டுடணும். கொஞ்சம் புதினா இலை கிள்ளி போட்டுக்கணும். ஒரு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். அதை கொட்டிட வேண்டியதான். அதில் கிளறி விட்டுடணும். அரிசி முக்கால் வாசி வெந்த பிறகு ஒரு விசில் வச்சா போதும். பிரியாணி பொல பொலன்னு சூப்பராக இருக்கும். பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. மேலே கொஞ்சம் மல்லி இலை. பிரியாணி ரெடி ஆகிடுத்து. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.